முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்று முப்பத்தி எட்டு. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை. பரபிரம்ம ஆனந்த சொரூபமே பாருலகில் சதுர்வேத சக்திகளாக வரம் பெற்று இந்த கலியுகத்தை வெல்ல வள்ளலாக வந்த ஆறுமுக அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை. அறமாக அரங்கன் நீ செய்து வரும் ஆற்றல் மிக்க சேவைதான் உலகிலே மாற்றம் புரிகின்ற மகா வழிமுறையாகும். மக்களெல்லாம் இணைந்து உன் தொடர்பு கூடி கூடியே என் அருள்பட இந்த உலகினில் குரு அரங்கன் வழிகாட்டலில் ஞானியாக உருமாறி இனிதே அற்புதத்தை உலகமெங்கும் ஞான வழி படைக்க நேரும். நேர்மை கொண்டு உன் தர்மத்தை ஏற்று நில உலகில் நீ தருகின்ற உபதேசமாம் பெருமை மிக்க உயிர்கொலை நீக்கி பேருலகில் ஞானம் பயின்றால் பயின்றவர்கள் ஞானியாவது இந்த களியினில் பழுதின்றி உன் அவதாரத்தால் உறுதி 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 தந்து ஆறுமுகன் யான் உன்னோடு இணைந்து மகாதவ வேள்வி போலே சிந்தைப்பட உலகோர்க்கு உன் தீட்சை வழி பலத்தை செப்பிடுவேன் வழங்கி காத்து வர. வருகவே உலகோர் உன் தொடர்பு கூட்டி வையகத்தில் எங்கும் தர்மம் செய்து வந்தால் பெருமைப்பட ஆறுமுகன் யான் அவர்களை தேடி புகழுவேன். பிரணவ சித்தி மிகு ஆற்றலை வழங்கி வழங்கி அவர்கள் தர்மம் காப்பதோடு வழி வழி அவர்களுக்கு தொடர்பு கூட்டி உதவி வருகின்ற தருகின்ற குணம் கொண்ட அனைவருக்கும் தக்கபடி வேலவன் யான் காட்சி தந்து தந்துமே இந்த பேருலகில் தவ தர்ம ஞான பலமிக்க உண்மை நிறைந்த ஞானவான்களை உருவாக்கி உலகமெங்கும் மாற்றம் புரிவேன். ஞான அறிவுரை ஆசிமுற்றே. சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவ.